மாயோன் மேய காடுறை உலகு, சேயோன் மேய மைவர உலகு, வேந்தன் மேய தீம்பணல் உலகு, வருணன் மேய பெருமணல் உலகு என்று நாலு திணைகளை பகுத்து வகுத்து பாடுகிறது தொல்காப்பியம். அப்படி காடும் காடு சார்ந்த இடத்திலே வாழ்ந்த மக்கள் எங்கள் ஆயர்குடிகள். கோன். இரண்டாவது பெரும் தாய்க்குடி, மூன்றாவது பெரும் தாய்க்குடி மருத நிலத்திலே வாழ்ந்த நாங்கள் வேளாளர்கள். வேளாண்மை செய்ததால் வேளாளர்கள். அங்குதான் அங்குதான் கலை, இலக்கியம், பண்பாடு, பாட்டு, இசை, கூத்து எல்லாம் உருவானது. அங்குதான் அரசாண்டோம், அங்குதான் நாங்கள் பாண்டியர்களானோம். சாதாரணமாக இருப்ப ஒருவன் அமைச்சராகிவிட்டால் மாண்புமிகு அமைச்சர் என்று ஆவது போல நாங்கள் அரியணை ஏறி அரசாட்சி செய்கிற போது பாண்டியர்கள் என்றானோம். அடுத்த நிலம் கடலும் கடல் சார்ந்த இடமும். அந்த இடத்தில் வாழ்ந்த மக்கள் பரந்து விரிந்த கடற்பரப்பிலே வாழ்ந்ததால் நாங்கள் பரதவர்கள் என்று அழைக்கப்பட்டோம். இப்ப மீனை பிடிப்பது மீனை பிடிப்பது வேலையாக இருந்ததால் மீனவர்கள் என்று அழைக்கப்பட்டோம். அது காரண பெயர், குடிப்பெயர் அல்ல. குடிப்பெயர் பரதவர்கள். எங்கள் குடிப்பெயர் ஆயர். குறிஞ்சி நிலத்திற்கும் மருத நிலத்திற்கும் இடையே வாழ்ந்த மக்கள் என்பதால் இடையர்கள் என்று அழைக்கப்பட்டோம். அது காரண பெயர், குடிப்பெயர் அல்ல. குடிப்பெயர் கோன், அரசர்கள் என்று பொருள். நீ குறவன் என்றால் இழி சொல் என்று நினைத்துக்கொள். நாம் எல்லோருமே குறவர் குடி மக்கள், குறப்பய மக்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் மறந்துவிடக்கூடாது. ஆதிக்குடி குறக்குடி. இதனுடைய நிலை, கொடிய நிலை என்ன? இன்றைக்கு பழங்குடி மக்களாக இருக்கிற, தொல்குடி மக்களாக இருக்கிற குறவர்கள், இருளர்கள் இவர்களுக்கெல்லாம் இன்று வரை சாதி சான்றிதழ், குடி சான்றிதழ் பெற முடியாத நிலையில் நிற்கிறார்கள். இந்த ஆதி குடிகளுக்கு இருக்கிற அரசியல் இடம் இரண்டே இரண்டு எஸ்டிக்கு ரெண்டு இடம் தான், நாற்பத்தி ரெண்டு இடம், ரெண்டு இடம் கூட்டல் நாற்பத்தி நாலு, ரெண்டே ரெண்டு இடம். ரேஷனிலே பங்கீட்டு கடையிலே பகிர்வு கடையிலே பத்து கிலோ அரிசி ஒரு குடும்ப அட்டைக்கு இலவசம். ஆனால் குடும்ப அட்டை இல்லையே. அப்படி சாதி சான்றிதழ், குடி சான்றிதழே இல்லாதவனுக்கு எந்த சலுகை சென்றடையும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்தித்து பாருங்கள். சமூக நீதியை நிலைநாட்டியவர்கள், எல்லோருக்கும் எல்லாம் என்று வெற்றி முழக்கமிடுகிற இவர்கள் குடி சான்றிதழை கொடுக்கல. இன்றும் காட்டு நாயகர்களுக்கு, இருளர்களுக்கு, போயர்களுக்கு, ஒற்றர்களுக்கு, பல குடிகளுக்கு.
திருவண்ணாமலையிலே போராடி மூவாயிரம் குறவர் குடிக்கு சாதி சான்றிதழ் பெற்றுக் கொடுத்த மகன் என்கிற பெருமிதத்தில் திமிரில் இதை பதிவு செய்கிறேன். இந்த நாலு குடிகள் தவிர வேற குடிகள் இல்லை. போற்றுதற்குரிய பெருமகன் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் பெருமிதத்தோடு நில்லுங்கள், தமிழ் குடி இந்த நாலு குடிகள் தான் உலகம் உய்த்திருக்கிறது என்று. முதல் குடி குறவர் குடி, இரண்டாவது குடி ஆயர் குடி, மூணாவது குடி வேளாளர் குடி, நாலாவது குடி கடலும் கடல் சார்ந்த நிலத்தில் வாழ்ந்த பரதவர் குடி. அந்த நிமிர்வு நமக்குள் வர வேண்டும். ஆடு மாடுகளை மேய்க்கவர்கள் தடை போட்டால் என்ன, நமக்கு ஒரு காலம் வருகிறது. கணக்கில்லாத மேய்ச்சல் நிலங்களை உருவாக்குவோம். தரிசு நிலம் என்று சொல்லக்கூடாது, மேய்ச்சல் நிலம் என்றுதான் இனி வருங்காலங்களில் சொல்ல வேண்டும். மேய்ச்சல் நிலம் அது ஆடு மாடுகளுக்கான சொந்த நிலம், அவர்களுடைய மேய்ச்சல் நிலம். கணக்கில்லாத மேய்ச்சல் நிலங்களை இந்த நிலத்திலே நாம் உருவாக்க வேண்டும். இன்றைக்கு கோரிக்கை வைத்து போராடுகிறோம். இந்த தடையை தகர்க்க இந்த பிள்ளைகளுக்கு வழி இல்லை. அதனால் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி இதே மலையிலே, மே தேனி மேற்கின்ற மலையிலே ஆயிரக்கணக்கான மாடுகளை ஓட்டிக்கொண்டு நாங்களே, குறிப்பாக நானே மேய்க்கச் செல்வேன். இந்த தடையை தகர்ப்பேன், போராடி தகர்ப்பேன். இழந்துவிட்ட உரிமையை பிச்சை கட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் நமக்கு கற்பித்திருக்கிறார். எங்களுக்கு இருக்கிற ஒரே வழி, அதிகாரமற்ற எளிய பிள்ளைகள் எங்களுக்கு இருக்கிற ஒரே வழி, இறுதி வழி, போராடி போராடி தகர்ப்பதொன்றுதான். ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு, எவரையும் சம உணர்வுடன் சந்தி. நீ பட்டறை கல்லானால் அடி தாங்கு, நீயே சம்மட்டி ஆனால் ஓங்கி அடி என்கிறார் நம்முடைய அறிவியல் அடையாளம் ஐயா அப்துல் கலாம் அவர்கள். நாங்கள் பட்டறை கல்களாக இருந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக அடி வாங்கி விட்டோம். இப்போது சம்மட்டியாக மாறி அடித்து நொறுக்க வேண்டிய தேவை வந்துவிட்டது. அந்த சம்மட்டி அடியைத்தான் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி எந்த தடை இருக்கிறதோ, எந்த வனக்காவலர் அவரை மலையிலிருந்து நுழைய விடாமல் கீழே தோள்பட்டை பிடித்து தள்ளினாரோ, அதே அடிவாரத்திலே பிரபாகரன் மகன் இந்த வார் வீரன் அழகு முத்துக்கோனின் பேரன் அந்த இடத்திலிருந்து மாட்டை ஓட்டிச் செல்கிறேன், எவர் தடுப்பார் என்று பார்ப்போம். வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு என்ற கோட்பாட்டை கொண்டவர்கள். தடை என்றால் அதை உடை, சிறை என்றால் அதை நிறை. இதுதான் எங்கள் கோட்பாடு. இதற்கெல்லாம் அஞ்சுகிறவன் ஒரு வீர மறவனாக, ஒரு போராட்டக்காரனாக இருக்கவே முடியாது. எவ்வளவோ கேள்விகள், இன்னும் எத்தனையோ மேடைகள், எத்தனையோ களங்கள், காலங்கள், எல்லாவற்றிலும் கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருப்போம்.
இவை மிகவும் உணர்வுள்ள உயிர்கள். இதற்கே மூன்று நான்கு நாட்கள் பயிற்சி கொடுத்து அவர்களை இருக்க வைத்திருக்கிறது. மிகவும் பயந்தோம். நீங்கள் மேலே கருவி விட்டு பறந்தால் அவன் வெறிப்பான், அவன் சிதறுவான், ஏதோ அச்சம் இருக்கிறதோ என்று. அதனால் தான் நாங்கள் ரொம்ப கவனமாக அதிகமாக யாரையும் பேச விடாமல் சுருக்கமாக பேசி இந்த கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று. இது ஒரு கோரிக்கை. அரசு கவனத்தில் எடுத்து அந்த மற்ற மாநிலங்கள் இருப்பது போல எங்களுக்கு மேய்ச்சல் உரிமையை கொடுக்க வேண்டும். நீங்க சொல்லுகிறதெல்லாம் ஒண்ணு, புலி வந்து புலிக்கு எங்க மாடால இடையூறு வந்துரும்னு அதெல்லாம் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறத நம்புறதுக்கு நாங்க தயாரா இல்லை. சான்றுகளோடு நீங்க தான் நிரூபிச்சிருக்கிறீங்களா? இது அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் எங்களுடைய போராட்டத்தில் மாடு ஆடுகளின் மாநாட்டில் அவர்கள் எழுப்பிய கேள்விகள் உங்களுக்கு நியாயம் என்று பட்டால் எங்கள் பக்கம் நில்லுங்கள், இல்லை என்றால் எப்போதும் போல எங்களை புறந்தள்ளுங்கள். ஆனால் நாங்கள் இறுதி வரை உறுதியாக நின்று போராடி உரிமையை பெறுவோம். மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, அதை போராடி பெற வேண்டியது எங்கள் பிறவி கடமை என்றுதான் இந்த ஆடு மாடுகளின் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே எங்கள் ஆயர் குடிகள் தான் ஆடு மாடு மேய்க்கிறார்கள் என்று எண்ணுவது தவறு. எல்லா சமூகங்களும், தமிழ் சமூகத்தில் எல்லா சமூகங்களும் ஆடு மாடு மேய்க்கிறார்கள். எல்லா சமூகங்களும் ஆடு வளர்க்கிறார்கள், மாடு வளர்க்கிறார்கள். அவர் எல்லாருக்குமாகத்தான் இந்த மாநாட்டை இந்த மண்ணிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டை நடத்துவதற்கு பெரிதும் உதவியாக இருந்த என் உயிர் தம்பி ராஜீவ்காந்தி என்கிற இளஞ்செழியன், என்னுடைய தம்பி இந்த இங்கே பொறுப்பாளராக அருண் ஜெயசீலன், சோமு, என்னுடைய தம்பி நாவுக்கரசு, சிவானந்தம், இந்த இந்த முதன்மை தளபதிகள், என்னுடைய தம்பி சுரேஷ் போன்ற தம்பிகள் எல்லோரும் அரும்பாடாற்றினார்கள். இனியன் ஹக்கீம் போன்ற என் அன்பு தம்பிகள் எல்லாம் அரும்பாடாற்றி இந்த மாநாட்டை நடத்தியிருக்கிறார்கள். உழவர் பாசறையினுடைய மாநில செயலாளர் என் தம்பி செங்கண்ணன், உழவர் பாசறை தலைவர் உழவர் சின்னான் போன்ற பெருமக்கள் எல்லாம் இதில் அரும்பாடாற்றி இதை உழைத்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டை நடத்துவதற்கு எங்களுக்கு ஒத்துழைத்த ஆயர் குடிகள், எங்களுடைய மேய்ப்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். இங்கே இவ்வளவு நேரம் பொறுமை காத்திருந்த ஊடகவியலாளர்கள் எல்லோருக்கும் உங்களுடைய என்னுடைய அன்பும் நன்றியும். இறுதியாக இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. என்னரும் பசுமாதா என்னையே முறைத்து பார்த்து கொண்டிருக்கிறாள். அவள் கேட்க நினைக்கிற கேள்வியை உங்களிடத்தில் கேட்கிறேன். இந்த கேள்விக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அவள் கேட்கிறார், எங்கள் மூத்திரத்தை குடித்த பிறகுமா உங்களுக்கு அறிவு வரவில்லை என்று கேட்கிறாள். இதை நான் கேட்கவில்லை, அவள் கேட்க சொல்கிறார், கேட்கிறேன். இன்னும் ஒருவரை சொல்கிறேன், எங்க மூத்திரத்தை குடிச்சு மாடா உங்களுக்கு அறிவில்லை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மாடு மேய்க்க சென்ற போது வனக்காவலராக தள்ளிவிடப்பட்ட ஐயா சன்னாசி அவர்கள் மாடு மேய்க்கும் போராட்டத்தை நடத்தவிருக்கின்ற அண்ணன் சீமான் அவர்களுக்கு மாடு மேய்க்க கோல் கொடுத்து அந்த போராட்டத்தை துவங்கி வைக்கிறார்.
மேய்ப்பாளரை தள்ளிவிட்ட இடத்திலிருந்து போராட்டம் ஆகஸ்ட் மூன்றாம் நாள்.
எந்த இடத்திலே அவரை கீழே தள்ளி அவமதித்தார்களோ அதே இடத்திலே ஆகஸ்ட் மூன்றாம் தேதி பலாயிரக்கணக்கான மாடுகளை ஓட்டிக்கொண்டு போய் அவர்களுடன் நாங்கள் மலையேறி மாட்டை ஆட்டை மேய்ப்பது என்று முடிவெடுத்திருக்கிறோம். நாடு உங்களது என்றால் காடு எங்களது, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, அதை போராடி பெற வேண்டியது எங்களின் கடமை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.